எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாத் சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தட்சிணாயனம் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இன்றைய நாள் பௌர்ணமி, கிரிவலம் செய்ய உகந்த நாள். அதாவது அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்திலே பௌர்ணமி வந்துருச்சு. அப்ப நேற்று இரவும் சுத்தலாம், இன்று இரவும் சுத்தலாம். பன்னிரெண்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரலையும் இருக்கு. அதனால இந்த இந்த கிரிவலத்தை, அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில வந்து அந்த பௌர்ணமி கிரிவலத்தை சுத்துவது மிக சிறப்பு. அதுவும் இந்த அமாவாசையில பிறந்தவர்கள் சுத்துறது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலன்களையும் தரும். சரி, இந்த நாளுக்கான நல்ல நேரங்களை பார்ப்போம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை எட்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. மாலை நல்ல நேரம் மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் ரெண்டு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி பௌர்ணமி திதி. இன்றைய யோகம் சுகர்மம் நாமயோகம் காலை பத்து மணி ஐம்பது நிமிடம் வரை. பின்பு திருதி நாமயோகம். இன்றைய கரணம் மதியம் ஒரு மணி பத்து நிமிடம் வரை பத்திரை, பின்பு பவகரணம். இன்றைய நட்சத்திரம் சதய நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டிரம நட்சத்திரம் பூச நட்சத்திரம். கடகராசிக்கு சந்திராஷ்டிரமம் உண்டு. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதன் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் சந்திரன் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? அது சொல்லிட்டேன் ஏற்கனவே. கிரிவலத்தை செய்யுங்க. முடிந்தவரை இறைவனோட மனசுல நினைச்சுக்கிட்டு போங்க. அங்க வந்து எங்களுக்கு அந்த கூட்டம் சேர்ந்து இறைவன் வழிபடுங்கிறத வந்து ஆஹ் அது அதுல உடன்பாடே கொஞ்சம் குறைவு. ஏன்னா சித்த மகான்கள் சித்த புருஷர்கள் வந்து வாழற தலம். அங்க நீங்க எவ்வளவு வந்து உள்தன்மையில் இருக்கிறீங்களோ, இப்ப நான் போறேன், இப்ப ராஜ்குமார் போறேன்னா ராஜ்குமார் மலை சுத்துறது இல்ல, ராஜ்குமாருக்குள்ள ராஜ்குமார் இருக்கார். அந்த ராஜ்குமாரும் வெளியில இருக்கிற ராஜ்குமாரும் ஒன்றிணைந்து இறைவன் பால், அதாவது தன் சுயத்தை தன் சுயத்தோடு இணைத்து இறைவனின் சுயத்தை காண்பது கடவுள், அதுதான் இறைவன். அந்த மகா தத்துவத்தை விளக்கக்கூடிய தலம் தான் திருவண்ணாமலை. அதனால வந்து எப்பொழுதுமே இறைவனை மனதார நினைத்து கொண்டு கிரிவலம் வரும்போது வெற்றியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும்.
சரி, ஓகே. சதய நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை வரும் உடம்புல அப்படின்னா, அதாவது ரொம்பவும் சொல்லணும்னா அந்த பெண்களுக்கு தான் இந்த பிரச்சனை, சதய நட்சத்திர பெண்களுக்கு உண்டு. ஆஹ் சினை முட்டை பிரச்சனைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சினை அந்த வழி, அந்த குழாய்கள், இதுதான் அங்க பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்குது. சதய நட்சத்திரக்கார பெண்களுக்கு ஏற்கனவே திருமண வாழ்க்கையில சில சங்கடங்கள், மகிழ்ச்சிகள் இல்லாத தன்மை உண்டு. பிளஸ் இந்த இந்த இதுவும் வருது. இது எதனால வருதுன்னா, உடல் உஷ்ணத்தன்மைக்கு செல்லும் போதெல்லாம் அவருக்கு வரும். உடலில் ஏற்படுகின்ற நோய்களுக்கு மிகப்பெரிய காரணமே இறை கொடுத்த தன்மை இருக்கு இல்லைங்களா. எந்தெந்த உறுப்பை எந்தெந்த டெம்பரேச்சர்ல வைக்கணும்னு அவர் ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்கிறாரு. ஆனா நம்ம அதெல்லாம் தவிர்த்து விட்டு என்ன பண்றோம், இந்த சொல்றாங்களே, ஒரு இப்ப கூட சமீபத்துல ஒரு விஷயம் படிச்சேன், அதுல வந்து இந்த மூளையை வந்து எல்லாரும் வேக வச்சுக்கிட்டு இருக்காங்கன்றாங்க. அது எப்படி வேக வைக்கிறது அப்படின்னு சொல்லி படி, ஏன்னா பாயில் பண்றாங்க மூளையை எப்படி வேக வைக்கிறது, ரெண்டு பக்கம் ஹெட்செட் மாட்டி வேக வைக்கிறீங்க தெரியுங்களா? இந்த பக்கம் ஒரு ஆஸ் பவர்ல உள்ள போய் தாக்கும், இந்த ஹெட்ல இருந்து போய் உள்ள போனோடனே அது என்ன பண்ணும், அடுத்த விஷயமே அங்கதான் போய் ஃபயர் ஆகுது. அப்போ நிறைய இந்த ஹெட்செட் போ அது அதாவது காரணிகள் உண்டு. ஒருத்தர் அந்த வேலை தான் செய்யறாரு, ஒரு கால் சென்டருக்கு அவர் மாட்டி தான் ஆகணும். தேவையற்றவங்க வெளியில பார்க்கக்கூடிய அமைப்புல இருக்குங்க, கேட்கக்கூடிய அமைப்புல இருக்கும், என்ன பண்றாங்க, ரெண்டுத்தையும் மாட்டி தானா அது வேக ஆரம்பிச்சிருது. அப்போ அந்த தொந்தரவை நாம் தான் செயற்கையாக கொடுக்குறோம். கடவுள் கொடுத்துட்டாரு, இத்தனை டெசிபிள்ல இந்த அமைப்புல செவி பறவைகள் இருக்க வேண்டும்னு அவர் முடிவு பண்றாரு. நம்ம அந்த முடிவை மாத்தி என்ன பண்றோம், நம்ம ஏதேனோ ஒரு விஷயத்த தப்பு தப்பா செய்து இந்த உடலை கெடுத்து கொள்கிறோம். மிகப்பெரிய சிஸ்டமேட்டிக் அந்த சிஸ்டத்தை கெடுக்காம இந்த ஹெட்செட் போட்டு பயன்படுத்துறத தவிருங்க. பெருமளவில் பெண் குழந்தைகள் தான் இன்னைக்கு அந்த வந்து பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா அவங்க அதை போட்டு போட்டு உருண்டு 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 தன் உடலில் நிறைய நிறைய விஷயங்கள்ல மாட்டிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனை இப்பதானே வருது. ஆஸ் பவரை தாண்டி உடலுக்குள் ஒரு ஒரு விஷயம் போகக்கூடாது. அதனாலதான் இந்த கருச்சிதைவு இந்த பிரச்சனையே இப்ப இதெல்லாம் தான் வந்துகிட்டு இருக்கு. அதிகமான டெசிபிள்ல நம்ம காதுக்குள் ஒலி செல்வதாலே இந்த பிரச்சனைகள் வருது. இதனால இது போன்ற பிரச்சனையை தவிர்த்தாலே பெண் குழந்தைகள் அவருடைய குடும்ப வாழ்க்கை இல்லறம் சிறக்கும். ராசி பலன்களை பார்ப்போமா? மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்கள் நாள் மிகுந்த ஒரு அற்புதமான நாள், மனமகிழ்ச்சியான நாள். இன்றைய நாளை கவனமுடன் பயன்படுத்தினால் வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள், சிறப்பான யோகங்கள் கிடைக்கின்ற அமைப்பு. அதாவது தன்னால தேடிக்கிட்டே இருந்தேன், தேடிய பொருள் கையில் கிடைக்கல அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த நாள் ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு மகிழ்ச்சி, அல்லது ஒரு டெம்பரவரியா வாங்க இங்க போயிட்டு வரலாம், அதனால உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பெல்லாம் இந்த நாள்ல ரிஷபராசிக்கு இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மிகப்பெரிய ஆதாரமே இல்லாத விஷயங்கள்லாம் ஆதாரம் கிடைக்கும். மிதுனத்தை பொறுத்தவரை அப்படிதான். ரொம்ப நாளா விற்க முடியலைங்க இடம், ரொம்ப நாளா பிரச்சனை இருக்குங்க, ரொம்ப நாளா பேப்பர் டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கு. அவங்களுக்கெல்லாம் இந்த மிதுனத்தை பொறுத்தவரையில் வருகின்ற காலங்களில் தீர்வுகள் உண்டு. ஏன்னா இப்ப மூன்றாம் இடத்துல பயணிக்கின்ற ராசி அதிபதி வந்து சூரியனோட பயணம் பண்றாருங்க. அது வழக்கமா நடந்துகிட்டு இருக்க விஷயம்தான். இருந்தாலும் இந்த அடுத்து வர மாதங்கள்ல தீர்வதற்கு, புரட்டாசியில தீர்வதற்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய மண்மனைகள் விட்டு தீர்வதற்கான வாய்ப்பும் தற்போது இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள் தான். இருந்தாலும் சுப செலவுகள் அதிகமாக மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதுவும் இல்லாமல் சந்திராஷ்டிரமம் இருக்கிறது. செலவு செய்யணும்னு நினைச்சா செஞ்சிருங்க. அது போல கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த சந்திராஷ்டிரமம் வர நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய உதவிகள் செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். உணவு தான் நமக்கு உதவி செய்யணும். நீங்க வந்து பணமா கொடுக்க கூடாது. ஏதாவது ஒரு உணவுப் பொருள் வாங்கி சாப்பிடுகின்ற அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. அதை கொண்டு போய் அதை வீணாக்குறவங்களுக்கு கொடுக்காதீங்க. தானம் கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. இருந்தாலும் அதை சாப்பிடுகின்ற அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கும்போது அவர்கள் மனமகிழ்ச்சியாக பெற்றுக்கொண்டு உங்களுக்கு ஆசீர்வாதங்களை அளிப்பார்கள். அதுவே போதுமானது. இன்றைய நாள் செலவுகள் கூடும், கவனம். வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். போட்டி பந்தயங்கள் பங்கேற்று வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, மகிழ்ச்சியாக செல்லுவீங்க. இருந்தாலுமே உங்க நாள் இந்த நாள்ல வந்து ரெண்டு விஷயத்தை கவனமா வச்சுக்கணும். தாய் வழி, தந்தை வழி, சகோதர வழி, இது எல்லாமே சிம்மத்தை பொறுத்தவரையில் என்னாலும் தீராது. தனியா எங்கேயோ இருப்பாங்க, ஆனா அவங்க நடக்கிற வீட்டுல நடக்கிற பிரச்சனை அவங்க கிட்ட போய் சேர்ந்துரும். அது மாதிரி இந்த நாள் வந்து கவனமா இருங்க. டென்ஷன் ஆகாம ரிலாக்ஸா தள்ளிட்டு போங்க. சிவ வழிபாடு மேற்கொள்ளுங்கள். கிரிவலம் வாங்க. முக்கியமா சிம்மராசி என்பவர்கள் கிரிவலம் வரது மிகச்சிறப்பு. கிரிவலத்துக்கு அங்க போக முடியலையா, அண்ணாமலையார போக முடியலன்னா ஒன்றும் கவலை இல்லை. ஊரில் இருக்கும் சிவலாலயத்தை வழிபடுங்க போதும். ஒரு நூத்தி எட்டு சுத்து சுத்துங்க, ப்ரெஷர் பிபி எல்லாம் குறைஞ்சிரும். ஏன்னா நம்ம அதுக்கான வழியே இதுதான். இதை பண்ணுங்க, வெற்றி உண்டு. கன்னி ராசி அன்பர்களை, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள். ரொம்ப ஒரு மகிழ்ச்சி இருக்கு. அதாவது மகிழ்ச்சி எப்படி வந்துன்னா, நம்ம தேடி கிடைக்காத ஒரு விஷயம் கிடைக்கும், உதவிகள் கிடைக்கும். முக்கியமா ஒரு அரசாங்க உதவியோ அல்லது நண்பர்கள் உதவியோ கிடைக்கிற ஒரு அமைப்பு இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது. மகிழ்ச்சியுடன் இருங்கள். வாழ்க வளமுடன். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி, கொண்டாட்டம், லாபங்கள் அமோகமாக இருக்கும். இந்த நாள்ல வந்து சிறப்பு உங்களுக்கு உண்டு.
விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நம்பி அமைப்பு. சந்திரன் வந்து உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இல்லை, இருந்தாலும் இந்த விருச்சகத்தை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா இந்த பௌர்ணமி நாள்ல ஏதோ ஒரு மன கலக்கத்தோட இருப்பீங்க. நற்செயல்கள் செய்யணும், ஒரு அன்னையின் வழிபாட்டை மேற்கொள்ளணும், ஒரு அம்பாள் வழிபாட்டுக்கு போகணும் அப்படின்னா விருச்சகம் வெற்றியை வந்து தானாவே வந்து சேர்ந்துடும். பௌர்ணமி நாள்ல அன்னையின் வழிபாடு மேற்கொள்வது மிகச்சிறப்பு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான ஒரு நாள் தான். மகிழ்ச்சி கேளிக்கை கொண்டாட்டங்கள் உண்டு, வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இருந்த போதிலும் வந்து நீங்க இந்த வார்த்தையை கொடுத்துட்டு கொடுத்து மாட்டிக்கிறீங்களா, அந்த வாக்கு கொடுத்து நிறுத்துங்க. தெளிவா உங்களுக்கு என்ன தேவையோ அதை பேசுங்க. உங்களால என்ன முடியுமோ அதை சொல்லுங்க. வந்துரெண்டு போகாம இருக்கிறது வந்து மிக தவறு. அது மாதிரி தவறு நீங்க செய்வீங்க. அது இல்லாம பார்த்துக்கிட்டாவே வாழ்வில் வெற்றி நிச்சயம். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் கிரக நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இருந்தாலும் மனதில் எண்ணம் புரியாத ஒரு பயம் உண்டு. நாம் சென்றால் அங்கு எல்லா வேலையும் நடக்குமா அப்படின்னு ஒரு கற்பனை இருக்கு, பயம் இருக்கு. அதை விடுத்து நீங்கள் செல்லுங்கள், அண்ணாமலை நோக்கி பயணம் மேற்கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். ஆனா உங்களுக்கு மனசுல மட்டும் ஒரு சின்ன கவலை உண்டு. நாம் இந்த சந்தோஷத்தை குடும்பத்துடன் அனுபவிக்க முடியாது, தனியா எங்கேயோ இருக்கிறோம், அல்லது படிப்புல இருக்கிறோம், அல்லது வெளிநாட்டுல இருக்கிறோம். கும்பராசி மேக்சிமம் அந்த மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி புதிய தொழில்கள் செய்வதற்கான ஏற்றமிக்க நாள் இப்போது இல்லை. இன்னும் இரண்டு நாட்கள் பொறுத்து மேற்கொள்வது மிகச்சிறப்பு. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால ஒரு சிறப்பான அமைப்பு, மகிழ்ச்சி எல்லாமே இருக்கு. இருந்தாலும் ஏதோ ஒரு இனம் புரியாத கவலை உங்களை போட்டு புழிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதனால எதையுமே நடந்த நடக்கிறத வந்து நம்ம எதுவும் தடுக்க முடியாது. நடப்பதை நல்லவையாக நடக்கட்டும் என்று மகிழ்ச்சியுடன் செய்தாலே போதும். அதுவும் பௌர்ணமியில மீனராசிக்காரங்க விரதம் இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அது அது கடல் கடல் எப்படி பொங்குதோ பௌர்ணமியில உங்க மனசு வந்து பொங்கிக்கிட்டே இருக்கும். இது நடக்கல, அது நடக்கல, இது நடக்காததே திங்க் பண்ணாதீங்க. நடந்ததுக்கு நன்றி சொல்லுங்கள். இறைவன் உங்களுக்கு அனைத்து வகையான செல்வங்களையும் கொடுக்க காத்திருக்கிறார். இந்த நாள் உங்களுக்கு கிரக நிலவரம் ரொம்ப சிறப்பா இருக்கு. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.